எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எயிட்டி ஒன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டிப்ஸ் என்னென்னா ஹெல்த்தி டிப்ஸ். நாம் இந்த வேர்க்கடலை, மணிலா, அதாவது க கடலை பருப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான பேர் இருக்குது. வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு சத்தான உணவு நீங்கள் கொடுக்கும்போது வேர்க்கடலை வந்து கொடுத்தீங்கன்னா மிக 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 சத்தான ஒரு உணவு. குழந்தைங்க சாப்பிடலைன்னா அட்லீஸ்ட் வீட்டில் நீங்கள் ஒரு வெல்லம் ஆட் பண்ணி அதில் வந்து அந்த க்ரீமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேர்க்கடலையை ஆட் பண்ணி நீங்கள் ஒரு ரெசிப்பியாக வந்து செஞ்சு கொடுக்கலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக வந்து சாப்பிடுவாங்க. ஸோ ஒவ்வொரு விஷயமும் நம்ம குழந்தைங்களுக்கு அவங்க சாப்பிட்லன்னா ஸோ எந்த விதத்தில் இந்த ஃபுட்டை வந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ட்ரை பண்ணி டிப்ஸ் ரெடி பண்ணி உங்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் குக் பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சத்தான உணவு. ஏன் வந்து இந்த பதிவை நான் சொல்கிறேன்னா, இந்த மல்லாட்டை பயிருன்னுவாங்க, வேர்க்கடலைன்னுவாங்க, பருப்பின்னுவாங்க. ஸோ இதில் வந்து அவ்வளோ ஒரு சத்து இருக்குங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் விளம்பரம் பண்ணுறோம் நாம. இந்த மாதிரி உண்மையாக வந்து ஒரு வேர்க்கடலை பருப்பில் இவ்வளோ ஒரு சத்து இருக்கா அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஆச்சரியமாக இருக்கிற ஒரு விஷயந்தான். இது நிறைய பேருக்கு தெரியும். கிராம பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் செஞ்சு சாப்பிடுவாங்க. ஆனால் சிட்டி சைடில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கடையில் போய்ட்டு தான் வாங்குற மாதிரி இருக்கும். வாங்கி கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் செய்து கொடுங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு மிக மிக ஹெல்த்தி ரெசிபி இது. சீலட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற விட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். உங்கள் சுகன்யா.